பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக மீண்டுமாய் ஏசாயா தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்மை உறுதியாக பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம் அல்லவா? இந்த நாளிலே இந்த தேவனை உறுதியாக பற்றி கொண்டவர்களுடைய வரிசையிலே பக்தனாகிய தாவீதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக தேவனையே சார்ந்து கொண்டவராய் அவரையே உறுதியாக பற்றி கொண்டிருந்தபடியினாலே ஒரு சூழ்நிலையிலே எதிரியாகிய கோலியாத்தை வீழ்த்தும்படியான தேவபலன் அவரை நிரப்பினது. மட்டுமல்ல, தாவீது அரசனான பின்பும் கூட தன்னுடைய நம்பிக்கையில் அவர் சிறிதும் விலகவில்லை. தேவனை உறுதியாக பற்றி கொண்டார். அதனால் அநேக யுத்தங்களை அவர் ஜெயிக்க முடிந்தது, சத்துருக்களை மடங்கடிக்க முடிந்தது. மட்டுமல்ல, ராஜாவாகிய சவுலினால் அவர் துரத்தப்பட்ட போதெல்லாம் தேவனை உறுதியாக அவர் பற்றி கொண்டபடியினால் தேவன் அவரை பூரண சமாதானத்துடன் காத்து கொண்டார். அன்பரே, இந்த தாவீது கர்த்தரை தனக்கு முன்பதாக எப்பொழுதும் வைத்திருந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். எல்லா சூழ்நிலைகளிலேயும் இந்த தாவீதை போலவே நாமும் உறுதியாய் அவரை பற்றி கொள்ளுகிறவர்களாய், அவரையே சார்ந்து கொள்ளுகிறவர்களாய், நம்பிக்கையுடையவர்களாய் நாம் ஜீவிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மையும் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வார். இந்த கிருபையுள்ள வசனங்களுக்கு நாம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பக்தனாகிய தாவீது உம்மை உறுதியாய் பற்றி கொண்டதை குறித்து நாங்கள் தியானித்தோமே. தகப்பனே, அவர் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டதினால் அல்லவா யுத்தங்களை ஜெயித்தார், சத்துருக்களை மடங்கடித்தார். ஆண்டவரே, கோலியாத்தை வெல்லுகிறதற்கு தேவையான தேவ பலனால் நீர் அவரை நிரப்பினீர் என்பதையெல்லாம் நாங்கள் தியானித்தோமே. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளின் மத்தியிலேயும், சாதகமாயிருந்தாலும் பாதகமாயிருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலேயும் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.